வேம்பன்குடி கதிர் சேர்வை சார்பாக இருநூத்தி ஒன்று எனக்கு அன்பளிப்பு கொடுத்த என் உறவுக்கெல்லாம் நன்றி ப்ரோ. கொஞ்சம் பக்கத்தில் வாங்களேன். பிரகதீஸ்வரனுடைய பிறந்த நாள் இந்த புண்ணிய பூமி, அதே மாதிரி சிவன் ராத்திரியிலே இந்த கோவானூர் இந்த சமயன் சுந்தரவல்லி வாசலிலே அந்த கேக்கு வெட்டுறோம் உங்கள் அன்போடு. ஏன்னா அது பெரிய ஆ ரொம்ப நன்றி என் தம்பி.
நன்றி நன்றி நன்றி.
அதை நல்லா இருக்கணும் என் தம்பியெல்லாம் ஆயிரம் அத்தாச்சி ஓட்டாங்க. இப்போ ஐநூறுரூவா முதல் நீட்டினே இரநூறு வரைக்கும் வந்துட்டாங்க. இன்னும் எழுபது ஐம்பது பத்து ரூபா தாளெலாம் எடுப்பாங்க. அன்பு மருமகள் பிரகதீஸ்வரி நடன மங்கை அவர்களுக்கு அத்தனை தமிழ் உறவுகள் சார்பாக இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த இனிமையான பர்த்டே பேபி பிரகதீஸ்வரி அவர்கள் பொருட்கரங்களால் இந்த ஒரு கிலோ கேக்கை வெட்டி, ஒரு கிலோ தான் அது பெரிய விஷயம் இல்லையா? அந்த காலத்தில் எங்கள் அம்மாலாம் எனக்கு வந்து உப்புமாவில் தான் வெட்ட சொல்லும். உப்புமாடா கேக்கு. பிரகதீஸ்வரி ஐயா, நீங்கள் என்னங்க செக்யூரிட்டி மாதிரியே நிற்கிறியே, ஒட்டி வாங்க. அந்த கத்தியை வச்சு ஆளுக்கு முட்டை பிடிச்சி வெட்டுங்க. ஆ ஆ கத்தியை காணாமனு சொல்லாத. வாங்க போகிறோம். மற்ற ஆள்லாம் காணா. மிருதங்காரெல்லாம் கேட்க வாங்க போயிட்டானா? இல்லை அவன் கேட்க வைக்க போயிட்டானா? ஆமாம் வாங்க. ஹாப்பி பர்த்டே பிரேதியோ பிரகதீஸ்வரி பயலுக பர்த்டே. இந்த கிசும்பு தானே அரைஞ்சேன் போன மாட்டேன். கருப்புக்கு விட்டு தாய் ஆயிரம் தான் இருந்தாலும் அவன் பெட்டிக்காரன் இல்லையா?
இந்தாங்க மாமா.
ஆ அம்மா சொன்ன ஒரு நாள் இந்த பொம்பளை வாழ வைப்பாங்க. வளர்த்து விட்டதுனால எங்கள் மாமனை கொடுக்குறது. ரெண்டாவது அவர் தாய் மாமே, அவர் ஒரு சித்தப்பா, அது பெரிய தாய் மாமே, சின்ன தாய் மாமே. அவனு பாண்டி கொடுத்தா மண்டை வீ செத்து போவேன் கண்டாலுமே. நமக்கு பெருசாக தரும்னு அப்படியே நிற்கிறேன் பாரு. இந்த கேக்கில் என்னடா சேர்ப்பாங்க, பெயிண்ட் மாதிரி ஒட்டுதுடா. எந்த பையன் கடையில் வாங்கினது? அது வீட்டில் பேக் பண்ணாத. அம்மா நீ கொடுத்துட்டாலும் பெரிய இரநூத்தம்பது கிலோ வாங்கிட்டு வந்துட்டாரு. அந்த பாட்டு பாடி வரக்குள்ளே உள்ளே தின்றுவாங்க. அந்த கருப்பு வந்து அருவாட்டை கொத்த சொல்லுப்பா. அதை தம்பி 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 நீங்கள் என்ன பண்ணுறிய?
நறுக்கிட்டு இருக்காரு.
அவர் கிடைக்கலையா, அதனால யோசிச்சு வெட்டுறேன் பாரு. ஏ மைசெட்டு தம்பியில் கொடுங்க. ஆ அப்படியே தூக்கி கொடுத்தா ஏத்தா மாமா நாளைக்கு அஞ்சு கிலோ வாங்கி தரேன்.
ஆ
இன்னைக்கு கேக் கடைக்கு தான் வாங்கினேன்.
கேக் கடைக்கு தான் போனேன். அது இந்த கேக்கு விடுவேன் தம்பி. இது எந்த கேக்கு? மயிர் கேட்க சொல்லக்கூடாது. கேக்குன்னா விட்டுறணும், டைலாக் அவ்வளோதான் தெரியும். மைசூருக்காரனை கூட, ஏன்னா பக்கத்தில் இருக்க மண்டை வாங்கிடுவாங்க, நம்மளை நோத்தாங்கம்மான்னு வைவாங்க. தூரத்தில் இருக்கவங்க கூட மிருதத்தில் உட்காருப்பா. தெய்வீக திருமன் உணா முத்துராமலிங்க தேவரையா வணங்கி, நண்பனுக்காக உயிரை கொடுத்த இந்த சிவகங்கை மண்ணுக்கு பெருமை சேர்த்த சின்ன மருது பெரிய மருதை வணங்கி, எக்கோ சந்.
ஹலோ ஹலோ, எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாருக்கும் வணக்கங்க.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கான்.
உங்களெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
சரி,
பார்த்தோன்னே முடிவு பண்ணியாச்சு, சீக்கிரமாக பொட்டி சட்டியெல்லாம் கட்டிட்டு கிளம்பணும்.
என்ன? ம்
அந்த மாதிரி நாலு மணி நேரம் படமா போட மாட்டேங்கணும். உங்களை பார்த்தது உங்க எல்லாத்தையும் பார்த்தது ஆடணுங்கிற ஆர்வம் கொஞ்சமாக இல்லை, நிறையாவே கிளம்பிருச்சுல்ல.
இவருங்க மடியில் டான்சராக தோன்றி நடிக்கும் கண்ணூத்தை சேர்ந்த வினிதா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தப்படுகிறார்கள்.
ஊர் பேர் சின்ன கொடைக்கானல் அப்படி சொல்லு. எனக்கு பொன்னாடை பொத்தி கௌரவப்படுத்திய அன்பு உள்ளங்களுக்கு எனது சார்பாகவும் கலை குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம். அந்த மாதிரி ஆள் போட்டு நறுக்குன்னு போட்டோமா மரியாதையோட போனோமான்னு இருக்கணும்.
கண்டிப்பா.
அதனால யாருக்கும் தெரியல, நாலு பேத்துக்கு தெரிகிற மாதிரி போடணுங்க, அப்போ அது நல்லா இருக்கும். அதனால ஆரம்பிச்சிருவோமா?
ஆ
போட்டுருவோமா? மாமோய் போவா ஆளும் மாட்டையா பாரு. ஆரம்பிச்சிருவாயா?
ஆமா.
கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொட்டை நடி,
ஆடி கற்கண்டு நீ கையில் வந்தா உன்னை கடிச்சு திப்பி நடி
ஓஞ்சு போனே நடி, உன்னை ஒரு தடவை பார்த்ததுல காஞ்சு போனே நடி, உன்னை
பார்த்ததிலே உன்னை காணாதே நேரத்திலே
கண்ணிமைக்கும் நேரத்துல
ஏ காதல் கொட்டி நடி
கட்ட நீ கையில் வந்தா
ஏ கடிச்சு திப்பி நடி
வர தேடி ஒரு ஊரா
ஏ வாக்கால உன்னிலே
வர போல நீ கட்டச்சு
ஏ உன்னை விஞ்ச யாரும் இல்ல
ஊரெல்லாம் பக்கும்படி
ஏ கல்யாணம் பண்ணிக்கலாம்
என்ன ஒண்டி உன்னை பார்க்க
ஏடவாழ போட்டுக்கலாம்.
அடி இருக்கும் சிங்காரியே நூறு ரூபாய்க்கு சில்லறை கொண்டு
சீசன் இல்ல மாம்பழமே இரண்டு கன்னத்தில் வழுக்க வீடு.
நீ வர நில கொள்ளுச்ச அந்த நினைப்புல கையை பிசைச்ச
ஆடி கண்ணி வைக்கும் நேரத்தில காதல் கொண்டே நடி.
கந்த நீ கையில் வந்தால்
ஆடி அடிச்சு திப்பி நடி.
வல்ல வல்லக்கும் வாழையில பல வண்ணம் கொண்ட நட்சத்திரம் ஆட்ட என்ன சொல்லி நான் பாட்டேன், எண்ணமெல்லாம் ஒன்னதானே. நான் திருடி பழக்கமில்ல, ஆனா திருட நானே நடி.
உன்னை பார்க்காத நேரத்தில இப்ப பார்த்து ரசிச்சேன் அடி.
இது நிலையா தொடராம என்ன நேசிக்க வேண்டும் அடி.
ஆடி கண்ணி வைக்கும் நேரத்தில காதல் கொண்டேன் அடி.
மாமா உன்னை போட்டாச்சு.
ஓ இல்லையே, நான் முழிச்சு தானே இருந்தேன்.
முழிச்சுதான் இருக்கியா? என்ன சொல்றீங்க?
என்ன போட்டாச்சுன்னா
ஒரு பாட்டுல முடிஞ்சிருச்சுன்னு.
வாங்கிக்கிட்டியா? நீ மாலை போட்டிருக்கிய.
வேணும். ஏ மாலை போட்டா குடிக்க கூடாதா?
அப்புறம்
ஏ மாலை போட்டா தண்ணி குடிக்க கூடாதா?
வார வாரம் ஒரு சாமி.
பச்சை தண்ணி என்னது?
எந்த ஊர்ல இருக்குது பச்சை தண்ணி?
எங்க ஊர் மலையில இருந்து வருது, வேணுமா?
ஐயோ,
ஆமாங்க, அங்கிருந்து வரும்பொழுது பார்க்கும்போது பச்சையா தெரியும், கீழே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது.
சரி,
அம்புட்டு அசிங்கமா இருக்கும்னா.
ஏய் பிச்சு போடுவேன், குடிச்சுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது.
ஆமா
வயிற்றுக்கு நல்லது, உடம்புக்கு நல்லது. அதனால என்ன போட்டு போட்டுருமா?
ஆமா
ஏறி நின்னாங்க ஏறி தாண்டா மாமா,
மாமா.
இழந்த பல தப்பு தாண்டா. ஓ வீட்டுல ஒழுகு நேரம் கட்ட நேரத்துல நான் வேற காப்பு கட்டிருக்கலையே, வாயை புடுங்கி தொலையாத.
இந்தத்தா என் வீடு ரூப்பு விடுத்தா?
லூப்பு விடா.
ஏய் உனக்கு எச்சி
அவள்கிட்ட பேசுற பேசுனா பொழந்துருவேன். அப்புறம் உன்னே விடுவேன். நீ அதெல்லாம் வந்து நீ அவளோட தான் வச்சுக்கணும். இப்படிலாம் பேசப்படாத தம்பி, அடிச்சு போடுவேன். என்ன மாமா சொன்னீங்க?
ரூப்பு ரூப்பு வீடு ஒழுகாது.
அதனால நான் என்ன சொன்னேன், நீங்க என்ன சொல்றீங்க?
நீ என்ன சொல்ற?
ஏன் நான் பாட்டு பாடிட்டு இருக்கிறேன், நீ நேரம் கட்டுற நேரத்துல எதுக்கு குலவை போட்ட?
எனக்கு எப்பெல்லாம் நினப்பு வருதோ அப்பெல்லாம் குலவை விடுவேன்.
எனக்கு நினப்புறையில தான் நீ போடணும், உனக்கு நினப்புறையில நீ போட்டுக்கிட்டு இருக்கப்படாது. ஆளு பண்டையும் பாரு.
ஆமா, மேல் அறுபத்தோரு அடுத்து சாமி வர.
ஏய் நீ அங்கே வேறு சாமி கும்பிடையில எல்லாம் க குலவை போடுவாங்களா போட மாட்டாங்க?
எங்க நீ பொம்பளை பிள்ளை தானே, நீ குலவை கொடுத்தா?
சத்தியமாக தெரியாது. வஞ்சகமா இங்கே இருக்க யாருக்காவது தெரியுமா?
ஆயா ஆயா.
தெரியாது, எனக்கும் தெரியாது. நீங்கள் நல்லாவே போடுறீங்க. எனக்கு எப்பப்பெல்லாம் நினைப்போறது அப்போ ஃபோன் பண்ணுறேன்.
ஆ ஏது வீடியோ கால்லையா?
ஃபோன்லேயே போடுவீங்களா? ஏய் நார்மல் கால் தான், வீடியோ கால். மாமா எனக்காக இப்போ ஒரு தடவை மட்டும் போடுங்க பார்ப்போம் ப்ளீஸ் மாமா.
ஓன் சௌகரியத்துக்கு நினைச்ச நேரம்லாம் போட முடியாது.
உங்களுக்கு நான் காலையில் இதை தர்றேன் மாமா. வச்சிருக்கேன்ல பேக்கில், பேக்கில் வச்சிருக்கேன்ல, அதை தர்றேன்.
பேக்கலையா?
சரி உள்ளுக்குள்ளே இருக்கு பா, போடுங்க மாமா ப்ளீஸ் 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 ப்ளீஸ்.
என்னடா தம்பி போடணுமா?
ம்
கூசுமே.
ஏய் நடிப்பு நடிக்கணும்.
ஆயா ஆயா. நீ வாங்கின காசுக்கு நீ நடிச்சிருந்தா.
ஆ
அவர் கொலை ஒரு மிருதங்காருக்கு புள்ள இருக்குது, என்ன காரணம்?
நீ உனக்கு ஃபுல்லாக இருக்குதா இல்லையா? உனக்கு தான் இப்போ முணு முணுன்னு இருக்கணும் பார்க்குறேன். எந்திரிச்சு பின்னாடி இது ஓடிடாத, கழட்டுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். ஆள் முகரைய பாரு. அதனால சி எப்படி பேசுகிறேன் பாரு, மாலை போட்டிருக்கானா இல்லையா?
ஓம் சக்தி.
பரா பராசிட்டியா?
பராசக்தி.
இல்லை நான் பராசிட்டி அப்புறம் ஆஸ்பராசிட்டி. அதனால போட போகிறான் பாட்டை. ஏறி நல்லா குளுக்கட்டுமா?
எதுக்கு போய் ஏறுற? பக்கத்துல தானே இருக்கான்.
அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னு வச்சுக்க மலிங்கிருவிய.
ஆ எப்படி
பழத்த நல்லா பறிக்கட்டுமா? ஏறி நல்லாங்க ஏறி தண்ட மாமா,
இழந்த மேல அடபுதாண்டா
ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா?
பழத்தெல்லாம் வரி கேட்டுவா
தன்னை தானே நானே தானே நன்னே தன்னை தானே நானே தானே.
இதானே
ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா,
என்ன தேய்ச்சி தலைமுழுகி
ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா,
என்ன தேய்ச்சி தலைமுழுகி
பிஞ்சிலேயே கூடுனமே மாமா.
பிரியமான உடலையே
தன்னை தானே நானே தானே நன்னே தன்னை தானே.
நானே நானே நானே.
இவ்வளோ நேரம் போட்டதெல்லாம் வேக வேகமா வேக வேகமா. எனக்கு ஒழுகுது, உங்களுக்கு யாருக்குமே ஒழுகலை.
என்னம்மா?
சு முருகா. ஆ அதனால் இவ்வளோ நேரம் கொஞ்ச நேரத்துக்கு நைவா.
நாடக மேடையை கட்டி அமைத்து கொடுத்த கள்ளுப்பட்டியை சேர்ந்த அழகு சுந்தரம் அவர்கள், எஸ் எம் கே முத்துக்குமார் அவர்களுக்கும், ஊராட்சி மன்ற தலைவர் பாரதி அவர்களுக்கும், கோவானூர் சேர்ந்த எல் கண்ணன் அவர்களுக்கும் பொன்னாடை அணிவிக்கப்படுகிறார்கள்.
எஸ் எம் கே முத்துக்குமார் அவர்களுக்கு கள்ளுப்பட்டியை சேர்ந்த அழகு சுந்தரம் அவர்கள் பொன்னாடை அணிவிக்கிறார்கள். ஊராட்சி மன்ற தலைவர் பாரதி அவர்களுக்கு பொன்னாடை வைக்கப்படுகிறது. கோவானூரை சேர்ந்த எல் கண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை வைக்கப்படுகிறது.
திரும்ப திரும்ப பார்த்துக்கிட்டே இருந்தீன்னு வச்சுக்க சலிச்சு போயிரு தம்பி. ஒரு தடவை பார்த்தா விட்டுறணும். என்ன விடிகிற வரைக்கும் வச்சகன்னு மாறாம பார்த்துக்கிட்டே இருக்கிறது. சீ அதனா ஏ ஜன்னலை தான் திறந்து வச்சு மாமா ஜமுக்காலத்தை விரிச்சு வச்சு
வச்சு வச்சு.
ஒரு இந்த ஒரு இந்த ஒரு இந்த
ஓரட்ட தட கூப்பிடுது மத்தம்மா,
ஓ பின்னால நான் வாரேன் குத்தம்மா,
உன் காதோரம் முத்தம்மா.
என்ன செய்தாரும் பண்ணதடி குத்தம்மா. ஊரோரகமாக்கல ஒத்தையில போகையில
இப்போ சிகப்பு சட்டி போட்ட மாதிரியே தெரிஞ்சா? அப்ப என்னத்துக்கு ஏன் நீ என்னமோ அங்க இருந்து என்னமோ சங்கு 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 சங்குன்னு வாசிக்கிறீங்க? வர்றதில்ல இல்ல மறு எதுக்கு இதுல மட்டும் பொழந்துருவேன். ஏய் எதுக்குயா? ஒத்தருவை தாரே ஒரு உள்ள பத்தம் தாரே கிட்ட வாயா நம்ம ஓட்ட பக்கம்.
ஒத்த ரூபாய் தாரி நல்ல உழவு தட்டு தாரி ஒத்துக்கிட்டு வாயா நம்ம ஓட பக்கம் போவோம்.
நான் பத்து ரூபாயும் தாரே பத்து பத்து சன்னங்களி தாரே பத்தரை மணிக்கு மேல நீ வெத்தலை கட்டுக்கு வா.
அடி பத்தரை மணிக்கு மேல நீங்க வெத்தலை நாட்டுக்கு வாங்க. அடி பத்து ரூபாய் தாரி நல்ல பத்து பசங்களை தாரி.
இப்படியே நம்மகிட்ட ஆடிட்டு இருந்தா என்ன நினைப்பாங்க?
என்ன நினைப்பாங்க? என்னது பாலுசு?
நீ வேணா அப்படி நினைச்சிட்டே இருக்கலாம், நீ நினைக்கிறது தப்பு. அதனால இன்னொரு ஆள் வந்துருக்குல்ல, கூப்பிட்டுருவோமா?
ஏஹே.